வழக்கறிஞர் பார் கவுன்சில் உறுப்பினர்களோடையும் பேசல. அவங்க எதிர்கட்சியோட கலந்து ஆலோசனை பண்ணல, எந்த மாநில கட்சியோடையும் பேசல.
வீடியோ எரர்னே வருதுங்க.
எல்லா எதிர்கட்சியும் வெளியே அனுப்பிட்டு அந்த சட்டத்தை கொண்டு வரான். சட்டத்துல என்ன இருக்குன்னு கேட்பீங்க. ஒருத்தரை நீதிமன்றத்துல ஒருத்தரை கைது செய்யும் போது 24 மணி நேரத்தில் அவரை நீதிமன்றத்தில் ஒப்படைக்கணும். ஆனா அந்த சட்டம் சொல்லுது 7 நாள் நீதிமன்ற போலீஸ் கஸ்டடியில வச்சிருக்கலாம் அவனை. நினைச்சு பாருங்க, நினைச்சு பாருங்க. 7 நாள் நீதிமன்ற கஸ்டடியில இருந்தா அவன் என்ன ஆவான்னு நினைச்சு பாருங்க. சட்டம் எங்களுக்காக நாங்க போராடல, இன்னும் அடுத்து இருக்குது. ஒருத்தரை நீதிமன்ற சிறைக்கு கொண்டு போயிட்டீங்கன்னா அவர்கிட்ட நம்ம விசாரிக்கும் போது 15 நாள் ஒரு ரிமாண்டு காலத்துக்குள்ள பெட்டிஷன் போடணும். நான் அவரை விசாரிக்க வேண்டியிருக்கு, அவர்கிட்ட கொஞ்சம் செய்திகள் நாங்க சேகரிக்க வேண்டியிருக்குன்னு காவல் ஆய்வாளர் போடுவாங்க. ஆனா 90 நாள் வரைக்கும் அவன் போடலாம். எப்படி பாருங்க, 90 நாள் வரைக்கும் அந்த கஸ்டடி மனு எப்ப போட்டுக்கலாம். இதோட ஒரு பெரும் கொடுமை இருக்கு. கைவிலங்கு போட சொல்றான். கொடிய குற்றங்களுக்கு கூட கைவிலங்கு கிடையாது. ஆனா அந்த சட்டத்துல கொண்டு வந்துட்டான், கைவிலங்கு போட சொல்றான். அப்ப உங்களுக்கும் அங்க உள்ள காவல்துறைக்கும் பிரச்சனை. என்ன செய்யும் காவல்துறை? பக்கத்து வீட்டுக்காரனை வர சொல்லி ஒரு மனு வாங்குவாங்க. அந்த மனுவை வாங்கி உங்க மேல எஃப்ஐஆர் பதிவு செய்வாங்க. எஃப்ஐஆர் பதிவு செய்து என்ன நடக்கும்? அது அடுத்து கைவிலங்கு போடும். ஏன் கைவிலங்கு போட நீங்க கேட்பீங்க? சட்டத்துல இருக்குப்பா, கைவிலங்கு போட சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கைவிலங்க போட்ட போற எங்க கைவிலங்கு போட்டீங்க, நீ ஆட்டோலையாவது ஏ மயிறு நீ ஆட்டோ தான் வருவியோ, வாடா நடந்து அப்படின்னு வரும். நடக்கும், இது நடக்க போகுது, சட்டத்துல வந்துருச்சு. என்ன செய்ய போறோம்? வழக்கறிஞர் நீதிமன்றம் இறங்கி வீதியில இறங்கி போராடிக்கிட்டு இருக்காங்க. கொடுமையா வந்துருச்சு அரசு. இப்ப இங்க இருக்கிற மாநில அரசு ஒரு நபர் கமிஷன் ஒன்னு உருவாக்குச்சு. இன்று வரை எந்த வழக்கறிஞர் சங்கத்தையும் கூப்பிட்டு கேட்கல அந்த ஒரு நபர் கமிஷன். இன்று வரை அதற்காக திமுக சட்டத்துறை என்ன செய்திருக்கு? கருத்தரங்கம் நடத்தியிருக்கு. என்ன பலன் இருக்கு அதுக்காக? ஒரு பலன் இல்லை. அதனால மக்கள் இனிமேலும் எல்லாத்தையும் சகித்து சகித்து போறது அதை விட ஒரு கொடுமை எதுவுமே இல்லை. இந்த பிள்ளைகள் பேச இவ்வளவு நேரம் கேட்டிருப்பீங்க, கொஞ்சமாவது நீங்க சிந்திங்க. இந்த சட்டங்கள் எல்லாம் இந்த அரசு ஏன் கொண்டு வருது? இதை விட ஒரு கொடுமை, அரசை எதிர்த்து நீங்க உண்ணாவிரதம் இருக்க முடியாது, அரசை எதிர்த்து வீதியிலிருந்து போராட முடியாது. குற்றம் சொல்லுது, உங்களை சிறைப்படுத்தவும் சொல்லுது. இதையெல்லாம் சட்டங்களை எல்லாம் கொண்டு வந்துச்சு அரசு. மாநில அரசு அதை பத்தி கண்டுக்கிறல, கண் துடைப்பாக ஒரு நபர் கமிஷன் வச்சிருக்குது. அதனால மக்கள் மீண்டும் மீண்டும் இந்த திமுக சரியில்லை, அதிமுக, அதிமுக சரியில்லை, திமுக சொல்லி மாறி மாறி வாக்களிச்சு வாக்களிச்சு உங்களுடைய தலைமுறையை வந்து அடிமை தலைமுறையா மாத்த போறீங்க. அதனால இந்த பிள்ளைகள் பேச்செல்லாம் நீங்க கேட்ட சொந்தங்கள் மீண்டும் இந்த திமுக அதிமுக கட்சிகளுக்கு வாக்களிக்கிறத விட்டுட்டு புதிய ஒரு தலைமுறையை உருவாக்கணும். போதையற்ற, லஞ்சம் லாவண்யமற்ற ஒரு தூய அரசியலோடு ஏந்தி வந்திருக்கிற நாம் தமிழர் கட்சி தான் உங்களுடைய கடைசி வாய்ப்பாக இருக்குது. எங்களை கைவிட்டுறாதீங்க, உங்களை காப்பாற்ற ஆள் இருக்காது. இன்னைக்கு கொட்டு மழையில நாங்க பேசுறோம், ஒரு கட்சி பேசுனது இல்லை, இப்படி உங்களுக்கு பாடம் எடுத்தது இல்லை. யாரு போடலாம்? 6 மணிக்கு கூட்ட ஆரம்பிச்சா 1 மணி நேரம் ஆடலும் பாடலும் நடக்கும். அதுக்கப்புறம் ஐயா வாழ்க அம்மா வாழ்கன்னு கோஷம் தான். 9 மணி ஆனவனு எல்லாம் அவன் கட்சிக்காரனே இருக்க மாட்டான், எல்லாம் கடையை நோக்கி போயிடுவான். இப்படி இருக்குது. அதனால இவ்வளவு நேரம் எங்களுடைய பேச்சை கேட்ட தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் நாம் தமிழ் கட்சியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பாதுகாப்பு வழங்கிய எங்களுடைய பேச்சையெல்லாம் குறிப்பெடுத்து எங்களுக்கும் அரசிற்கும் மிகப்பெரிய பாலமாக இருக்கிற உளவுத்துறை காவல்துறைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த போராட்டம் இத்தோடு முடியாது. தொடர்ச்சியாக இந்த நகராட்சியை மாநகராட்சியாக மாற்ற வேண்டும் என்ற திட்டத்தை உடனடியாக கைவிட வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி கேட்டுக்கொள்கிறது. ஆனால் இதை மீறி மாநகராட்சியாகத்தான் கொண்டு வருவோம் என்று செய்யும் போது மக்களை திரட்டி பெருந்திரளான போராட்டத்தை நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்து போராடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.